Cricket உலகில் எப்படி எம்எஸ் தோனி அவர்கள் பிரபலமாக பேசப்படுறாரோ அதே அளவுக்கு அவருடைய ஏழாம் நம்பர் ஜெர்சியும் பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏழாம் நம்பர் ஜெர்சி தனக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றத எம்எஸ் தோனி அவர்கள் இப்போ ரீசன்ட் டைம்ல கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இப்போ இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். கிரிக்கெட் திரையுலகில் எப்படி எம்எஸ் தோனி அவர்கள் ஒரு ஐக்கானா இருக்காரோ அதே அளவுக்கு அவருடைய ஏழாம் நம்பர் ஜெர்சியும் பெரிதளவில் மக்களால் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருந்துட்டு வருது. இந்த நிலையில தான் சமீபத்தில் கலந்துகிட்ட தனியார் நிறுவனத்தினுடைய நிகழ்ச்சி ஒன்றில் எம்எஸ் தோனி அவர்கள் பேசும்பொழுது, அதாவது தனக்கு இந்த ஏழாம் நம்பர் ஜெர்சி வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் பேசியிருக்காரு. இப்போ இதுதான் ரசிகர்களுக்கு மத்தியில பிரபலமா பேசப்பட்டுட்டும் இருக்கு. அதாவது நான் வந்து ஒன்னு ஏழாம் தேதி இல்ல ஏழு மணிக்கு எப்பயாவது ஒரு நேரத்துல பிறக்கணும் அப்படின்னு என்னுடைய அப்பா அம்மா வந்து நினைச்சாங்க. அதுவே எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் அமையறதுக்கான வாய்ப்பா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியும், எனக்கு அப்பத்துல இருந்தே இந்த விஷயம் கேட்டதுல இருந்தே எனக்கு இந்த ஏழாம் நம்பர் மேல எப்பவுமே ஒரு பிரியம் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து பேசும்பொழுது நான் வந்து கரெக்டாக பிறந்ததும் ஏழாம் தேதி ஜூலை மாதம், ஏழுன்றது அந்த ஏழாம் நம்பரை வந்து குறிக்குது. அதே மாதிரி ஜூலை மாதமும் வருஷத்தினுடைய ஏழாவது மாதம், அதனால அதுலேயுமே என்னுடைய ஏழாம் நம்பர் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கூலா இந்த ஒரு கேள்விக்கு பதில் அளித்திருக்காரு. தொடர்ந்து பேசும்பொழுது முக்கியமா நான் பிறந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அந்த எண்பத்தி ஒன்னுல இருந்து எட்டுல இருந்து ஒன்றை மைனஸ் பண்ணா ஏழு வரும். ஸோ மக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச நம்பர் ஏழு தான். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டால் ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிற நம்பரும் ஏழு தான். எனக்குமே இந்த ஏழாம் நம்பர் ரொம்பவே லக்கியா இருந்ததுனால எனக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற மாதிரி எம்எஸ் தோனி அவர்கள் இந்த ஒரு கேள்விக்கு ரொம்பவே கூலா பதில் அளித்திருக்காரு. அதே மாதிரி எம்எஸ் தோனி அவருடைய ஏழாம் நம்பருக்கு பிசிசிஐ தற்பொழுது ஓய்வு கொடுத்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க.